இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 24. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்பு உண்டாகும். சங்கீதம் 30வது அதிகாரம் 5வது வசனம். அற்புதமான நாளின் விடியலின் நம்பிக்கையை பெற்றிருக்கின்ற நாம் அந்த ராஜ்ய ஆளுகைக்குரிய அந்தஸ்தை பெற இப்பொழுதே எப்படி ஜீவிக்க வேண்டும்? அப்போஸ்தலர் சொல்லுகிறபடி நாம் பகலின் பிள்ளைகளானால் அதை நாம் நிரூபித்து காண்பிக்க வேண்டும். நாம் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளும் பிரதிநிதிகளுமாயிருக்கிறோம். எனவே நாம் உலக ஜனங்களுக்கு வெகு விரைவில் இந்த பூமியை நிரப்பப் போகிற தேவனுடைய வெளிச்சம், ஞானம், மகிமை பற்றி சொல்ல வேண்டும். தற்போது உள்ள குழப்பமான கடினமான ஜீவியத்தையும் வர இருக்கின்ற மகிமையுள்ள ஜீவியத்தையும் ஒப்பிட்டு காண்பிக்க வேண்டும். இதன் நிமித்தம் ஒளியை நேசிப்பவர்கள் தேவனுடைய வார்த்தையில் கவனம் செலுத்தி தேவ ராஜ்யத்தின் அங்கமாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். இருளின் அதிபதியாகிய சாத்தானின் வழிகளை விட்டுவிட்டு ஒளியின் அதிபதியாகிய இயேசுவின் வழியில் புதிய சிருஷ்டியாகி புதிய ஒழுங்கில் புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை ஞாபகமாய் நினைவு கூறுவோமாக. ரீபிரிண்ட் 5339.
இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆகஸ்ட் 24ஆம் தேதியிட்ட ஒரு சிந்தனை. தலைப்பு இரவில் பாடல்கள். சங்கீதம் 30.5 தான் இதோட மையம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ வாழ்நாள் பரியந்தம். இரவில் அழுகை தங்கும், காலையில் களிப்புண்டாகும். இது நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம்தான். ஆனா இந்த ஆழ்ந்த பார்வையோட நோக்கம் என்னன்னா, இந்த மூலத்துல இதுக்கு என்ன ஒரு குறிப்பிட்ட விளக்கம் தராங்கன்னு பாக்குறது. இது வெறும் ஆறுதல் மாதிரி இல்லாம ஒரு எதிர்கால நம்பிக்கையையும் ஒரு பொறுப்பையும் எப்படி இணைக்குதுன்னு பார்க்கலாம். சரி, இந்த வசனத்திலேயே பாருங்க, ஒரு பெரிய முரண்பாடு இருக்குல்ல.
ஆமா.
ஒரு பக்கம் தற்காலிக கோபம், அழுகை, அந்த இரவு. இன்னொரு பக்கம் நிலையான தயவு, களிப்பு, அது காலை. இது ரொம்ப என்ன சொல்றது, அழுத்தமா இருக்கு.
ஆமா, அந்த முரண்பாடு தான் இந்த மூல விளக்கத்துக்கே ஒரு அடித்தளம் மாதிரி. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் அந்த காலை அல்லது களிப்புங்கிறத சும்மா ஒரு மனநிலை மாற்றமா பார்க்கல.
ஓ, அப்படியா?
அது ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தோட, ஒரு அற்புதமான நாளோட அதை இணைக்குது.
இத அது இராட்சியம்னு சொல்லுது.
ஓ, இராட்சின்னு சொல்லுதா? அப்போ இது ஒரு பெரிய பார்வையில பார்க்கப்படுது. சரி, அப்ப அந்த மூலத்துல இராட்சிய வகுப்பை சேர்ந்தவங்களா இருக்க விரும்புறவங்கள பத்தியும் பேசுதுன்னு சொன்னீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம் அதுக்கு?
நல்ல கேள்வி. அதாவது மூலம் அது ரொம்ப விளக்கலைனாலும் குறிப்புகள்ல இருந்து பார்த்தா அந்த எதிர்கால இராட்சியத்துல ஒரு குறிப்பிட்ட பங்கு இல்லனா ஒரு நிலை அடைய போற ஒரு குழுவை அப்படி சொல்ற மாதிரி தெரியுது.
சரி சரி,
அந்த நிலையை அடைய விரும்புறவங்களுக்கு இந்த சங்கீத வசனத்தை ஒரு வழிகாட்டுதலா இது பயன்படுத்துது.
புரியுது. இது இன்னும் சுவாரஸ்யமா போகுதே. அப்படின்னா சும்மா அந்த எதிர்காலத்துக்காக காத்திருந்தா மட்டும் பத்தாதுன்னு சொல்ல வருதா? இப்போ எப்படி வாழணும்னு ஏதாவது?
மிகச்சரியா கேட்டீங்க. அதுதான் இதோட மைய கருத்தே.
நீங்க பகலின் பிள்ளைகள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா?
ஆமா, இந்த மூலம் வந்து அப்படிப்பட்டவங்கள பகலின் பிள்ளைகள்னு சொல்லுது. அதாவது வரப்போற அந்த பகலுக்கு, அந்த ஒளிமயமான காலத்துக்கு உரியவங்கன்னு அர்த்தம்.
சரி.
இந்த பிள்ளைங்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகள் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது.
பொறுப்புகளா? சும்மா நம்பிக்கையோட இருக்கிறது இல்லாம இப்போ செய்ய வேண்டிய கடமைகளா? என்ன மாதிரி பொறுப்புகள் அது?
முதலாவதா அவங்க தேவனுடைய பிரதிநிதிகளாவும் தூதர்களாவும் இப்போவே செயல்படணும்னு சொல்லுது.
இப்போ தேவா?
சரி, ஆமா, அந்த வரப்போற இராஜ்யத்தோட தன்மையை அவங்க இப்போவே காட்டணும். ரெண்டாவதா வரப்போற ஒளி, அறிவு, தேவனுடைய மகிமை, இது மூலம் பயன்படுத்துற வார்த்தைகள். அந்த செய்தியை மத்தவங்களுக்கு அறிவிக்கணும். இது வெறும் அறிவிப்பு மட்டும் இல்ல.
புரியுது. பிரதிநிதியா இருக்கிறது, செய்திய சொல்றது. சரி, வேற என்ன முக்கியமா இருக்கு? ஏன்னா இப்ப இருக்கிற கஷ்டங்களுக்கு நடுவுல எதிர்கால நம்பிக்கைய பத்தி பேசுறது கொஞ்சம் கஷ்டம் தானே?
உண்மைதான். அதனால தான் மூணாவது பொறுப்பு முக்கியம். இப்போ இருக்கிற கஷ்டமான நிலைமைகளை வரப்போற மகிமையான நிலைமைகளோட ஒப்பிட்டு பார்க்க மத்தவங்களுக்கு உதவணும்னு இது சொல்லுது.
ஓ, ஒப்பிட்டு பார்க்கவா?
ஆமா. எதுக்காகன்னா ஒளியை விரும்புறவங்க, அதாவது இந்த நம்பிக்கையை ஏத்துக்கிறவங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த இராட்சிய வகுப்போட அங்கத்தினரா தயாராகணுங்கிறதுக்காக.
அப்போ இது ஒரு மாதிரி வழிகாட்டுற மாதிரி இருக்கு. சரி, கடைசியா ஏதாவது?
ஆமா, ஒருவேளை இதுதான் ரொம்ப அடிப்படையான பொறுப்பா இந்த மூலம் நினைக்குது. அவங்க புதிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி வாழணும்.
புதிய காலகட்டம், அது என்ன?
இது கொஞ்சம் ஆழமான கருத்து. அதாவது அவங்களோட குடியுரிமை வந்து அந்த எதிர்கால இராச்சியத்துல இருக்குங்கிறத உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி இப்பவே வாழணும். மூலம் சொல்ற மாதிரி ஒளியின் அதிபதிக்கு ஆதரவாகவும் இருளின் அதிபதிக்கும் அவங்களோட செயல்களுக்கும் வழிகளுக்கும் எதிராகவும் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்கணும்.
வாவ்! அப்போ இது வெறும் சங்கீத தியானம் மாதிரி இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறைக்கான நேரடி அழைப்பு. எதிர்கால நம்பிக்கைய வச்சு இப்ப எப்படி செயல்படணும், யாருக்கு ஆதரவா நிக்கணும்னு ஒரு வழிகாட்டியே கொடுக்குது இந்த மூலம்.
ஆமாம்,
அவங்க குடியுரிமைக்கு ஏத்த மாதிரி வாழணும்னு சொல்றது அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
நிச்சயமா.
இது செயலுக்கான நேரடி அழைப்பு தான். அந்த எதிர்காலத்தோட பிரதிநிதியா இப்பவே வாழுங்க அப்படிங்கிறது தான் இதோட சாரம்.
அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையோட முக்கிய சுருக்கம் என்னன்னா, சங்கீதம் 30.5 இந்த மூலத்தோட பார்வையில தனிப்பட்ட கஷ்டத்துக்கான ஆறுதல் வாக்குறுதி மட்டும் இல்ல.
இல்ல,
அது ஒருபடி மேல போய் தங்களை பகலின் பிள்ளைகளா பாக்குறவங்க அந்த பிரகாசமான எதிர்காலத்தை எதிர்பார்த்து அதோட மதிப்பீடுகளை இப்போதே வாழ்க்கையில காட்டி ஒரு தனித்துவமான அர்ப்பணிப்பான வாழ்க்கைய வாழணுங்கிற ஒரு அழைப்பு.
மிக சரியா சொன்னீங்க. இப்போ உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை கேள்வி. இந்த மூலம் வந்து ஒரு எதிர்கால ராஜ்யத்தை இப்போதே பிரதிநிதித்துவப்படுத்தணும்னு சொல்லுது இல்லையா?
ஆமா.
இந்த மூலத்தின்படி இருளுக்கு எதிராக வாழ்ந்து ஒளியை பிரதிநிதிப்படுத்துதுங்கிறது உங்களுடைய அன்றாட நடைமுறை வாழ்க்கையில எப்படி வெளிப்படும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்னென்ன குறிப்பிட்ட செயல்கள்ல அல்லது மனப்பான்மையில இது தெரியும்?
ஆழமான கேள்வி இது. இத சிந்திக்க விட்டு இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.